செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் கல்பட்டு ஊராட்சிக்குட்பட்ட பனையடிவாக்கம் கிராம பகுதியில் சுமார் எண்பது ஏக்கர் பரப்பளவிலான மேய்க்கால் நிலம் உள்ளது. இதனை தனிநபர் ஒருவர் நாற்பது ஏக்கர் மேய்க்கால் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக அதனை உடனடியாக மீட்டு தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் சசிகுமார்.
வீட்டுங்களை பாரு, வாயை கீக்கிறது அப்படியே.
செங்கற்பட்டு மாவட்டம் பனையடிவாக்கம் கிராமம், செய்யூர் தாலுகா. எங்கள் கிராமத்தில் சர்வே எண் ஒன்றில் எண்பது ஏக்கர் மேயக்கால் நிலம் இருக்குது. மேயக்கால் நில நிலத்தில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் காமு சேகர் என்பவர் விசிகே கட்சி சார்ந்தவர். அவர் சுமார் ஒரு நாற்பது ஏக்கர் மேயக்கால் புறம்போக்கை மடக்கி வச்சிருந்து ஆடு மாடு மேய்க்க போனால் குண்டர்களை விட்டு அடி ஆட்களை விட்டு மிரட்டுறாரு. பக்கத்தில் எங்கள் சித்தப்பா வீட்டு மாடுலாம் கூட மேய்க்கும் போது மாட்டை அடித்து காலெல்லாம் உடச்சிட்டாரு. ஆடு மாடு மேய்க்க இடம் விட மாட்டார். சுமார் ஒரு எண்பது ஏக்கர் மேயக்கால் புறம்போக்கு இருக்கிற இடத்துல அவர் மட்டும் தனிநபர் மட்டும் ஒரு எண்பது ஏக்கர் நாற்பது ஏக்கர் மடக்கி வச்சிருக்காரு. அந்த நாற்பது ஏக்கர் இடத்துல இப்போது கசிவு நீர் குட்டை என்னும் ஒரு குட்டை வந்து அரசு மூலியமாக ஊராட்சி மன்ற ஊராட்சி மன்ற தலைவர் மூலியமாக என்ஆர்ஜிஎஸ் என்ஆர்ஜிஎஸ் ஒர்க்கு வேலை இங்கே நடக்கிறதுக்காக தீர்மானம் போட்டு ஒர்க் ஆர்டர் வாங்கி வேலை செய்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த வேலை செய்கிற இடத்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரை சார்ந்த காமு சேகர் அவர் அடியாட்கள் கொண்டு வந்து இங்கே வேலை செய்ய விடாமல் பெண்களை கேவலமாக என் கைனிக்கு களை கொத்த வந்திருக்கீங்களா, என் கைனிக்கு மண்ணை வாரி போட வந்திருக்கீங்களா, கைனி நிறவு வந்திருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு தகார்தான வார்த்தையில் பேசுகிறாங்க, வரவு போட வந்துருக்கிறாங்கன்னு பேசுகிறாங்க.
பில்லு.
இந்த மேயக்கால் நில மேயக்கால் இடத்த ஆடு மாடு மேய்ப்பதற்கு அரசு மூலிமா எங்களுக்கு சி விரைவில் மீட்டு தருமாறு, கசிவு நீர் குட்டை மக்களுக்கு எந்தவித பாதுகா எந்தவித அச்சுறுத்தலும் இல்லாமல் பாதுகாப்பு தருமாறு அரசு அரசு மூலிமா நாங்கள் கோரிக்கையாக கேட்டுக்கொள்கிறோம்.